ஈரானின் மூன்று அணுசக்தி தளங்கள் மீதும் அமெரிக்க இராணுவம் தாக்குதல் நடத்தியதாக ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்நிலையில் தாக்குதல்களுக்கு பிறகும் அமைதி ஏற்படாவிட்டால் மிக பெரிய தாக்குதல் நடத்தப்படும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் தாக்குதல் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், ஈரானின் அணுசக்தி செறிவூட்டல் திறனை அழிப்பதும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் முதன்மையான அரசால் முன்வைக்கப்படும் அணுசக்தி அச்சுறுத்தலை நிறுத்துவதும் எங்கள் நோக்கமாகும். ஈரானின் முக்கிய அணுசக்தி செறிவூட்டல் வசதிகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளன. மத்திய கிழக்கில் இருந்து கொண்டு ஏனைய நாடுகளை மிரட்டும் ஈரான் இப்போது சமாதானத்தை ஏற்க வேண்டும். இல்லையென்றால் எதிர்காலத்தில் தாக்குதல்கள் மிக பெரிதாக இருக்கும் என்றும் கூறினார். இஸ்ரேலுடன் இணைந்து ஈரானை தாக்கினால் அமெரிக்க கப்பல்களை செங்கடலில் மூழ்கடிப்போம் என்று ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் எச்சரித்துள்ளனர். ஈரானுக்கு எதிரான தாக்குதலில் அமெரிக்கா இஸ்ரேலுடன் இணைந்தால் ஹவுதி ஆயுதப்படைகள் செங்கடலில் உள்ள அமெரிக்க சரக்கு கப்பல்கள் மற்றும் போர்க்கப்பல்களை குறிவைக்கும் என்று ஹவுதி இராணுவ செய்தி தொடர்பாளர் ஷக்யா சாரி கூறினார். முன்னதாக காசாவில் இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கிய பின்னர் ஹவுதிகள் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவான கப்பல்களை தாக்கினர். இஸ்ரேலை ஆதரிக்கும் நாடுகளின் கப்பல்களை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. மேலும் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல்களும் நடத்தப்பட்டன. இதைத் தொடர்ந்து ஹவுதிகள் மீது அமெரிக்கா பெரிய அளவில் தாக்குதலை நடாத்தியது. மே மாதம் அமெரிக்காவும் ஹவுதிகளும் ஓமானில் மத்தியஸ்துடன் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டினர். இந்த ஒப்பந்தம் செங்கடல் மற்றும் பாப் அல் மந்தாப் ஜலசந்தியில் இரு தரப்பினரும் ஒருவரையொருவர் தாக்கக்கூடாது என்றும் கூறப்பட்டது. உலகின் வணிக கப்பல் போக்குவரத்தில் நாற்பது சதவீதம் செங்கடலில் தான் நடைபெறுகிறது. செங்கடலையும் மத்திய தரை கடலையும் இணைக்கும் சுயஸ் கால்வாய் உலகின் மிக பரபரப்பான கப்பல் பாதையாகும். செங்கடல் வழியாக கப்பல் போக்குவரத்து தடைப்பட்டால் அது உலக சந்தைகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். முன்னதாக ஹவுதி தாக்குதல்களை தொடர்ந்து கப்பல்கள் பாதையிலிருந்து திசை திருப்பப்பட்டு ஆப்பிரிக்காவின் குட்ஹோப் முனையிலிருந்து சில காலம் பயணம் மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் கடுமையான மோதல்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த மோதலில் அமெரிக்கா ஈடுபடுமா என்பது குறித்து ஜனாதிபதி ட்ரம்ப் அடுத்த ரெண்டு வாரங்களில் முடிவெடுப்பார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. எந்தவோர் ஒப்பந்தமும் தெஹ்ரான் யுரேனியத்தை செறிவூட்டுவதை தடை செய்தது. ஈரானின் அணு ஆயுதத்தை ஈரானின் அணு ஆயுதத்தை அடையும் திறனை தடுக்க வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம். ட்ரம்ப் எப்போதும் ஒரு ராஜதந்திர தீர்வில் ஆர்வமாக உள்ளார். அவர் ஒரு அமைதியை உருவாக்குபவர். எனவே ராஜதந்திரமான வாய்ப்பு இருந்தால் ட்ரம்ப் எப்போதும் அதை பெறுவார். அதே நேரத்தில் பலத்தை பயன்படுத்தவும் அவர் பயப்படவில்லை என்பதையும் சொல்லிக் கொள்கிறேன். அணு ஆயுத தயாரிப்பு பணிகளை நிறுத்த ஈரான் ஒப்புக்கொள்ளாவிட்டால் அந்த நாடு கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றார்.
உலகம் முழுவதும் கூகுள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட பல்வேறு சமூக ஊடகங்களில் நூற்றி அறுபது கோடி கணக்குகளின் கடவுச்சொற்கள் கசிந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் தங்கள் இணைய கணக்குகளின் கடவுச்சொல்லை பயனாளர்கள் விரைவாக மாற்றுமாறு இணைய நிபுணர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் கசிந்துள்ள முக்கிய தகவல்களை சைபர் குற்றவாளிகள் பல்வேறு குற்றங்களுக்கு பயன்படுத்த வாய்ப்புள்ளதாகவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். ஐரோப்பாவைச் சேர்ந்த சைபர் நியூஸ் ஆய்வாளர்கள் அண்மையில் இணைய தரவுகளின் பாதுகாப்பு குறித்த அறிக்கையை வெளியிட்டுள்ளனர்.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.